சோமுகன் அப்படிங்கிற ஒரு அசுரன். அந்த அசுரன் என்ன பண்றான், சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருக்கான். சிவபெருமான் நேர்ல வந்து சோமுகன்கிற அசுரனுக்கு பல அரிய வரங்களை கொடுக்கிறார். சிவபெருமானே வரம் கொடுத்துட்டார் அப்படிங்கிறப்போ ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு அகந்த வரும், அதே அகந்த சோமுகன் அப்படிங்கிற அசுரனுக்கும் வந்துருச்சு. தலகால் புரியாம ஆடுறான். 4 வேதங்களையும் கவர்ந்துட்டு வந்துடுறான் தேவர்கள்ட்ட இருந்து. அந்த 4 வேதங்களையும் ஆழ் கடலுக்கு அடியில போய் ஒளிச்சு வச்சிடறான். இப்ப தேவர்களால வேள்விகள் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவன் வந்து வேதங்கள் எல்லாம் கவர்ந்துட்டு போயிட்டான்ல. உடனே தேவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா நேர திருமால்கிட்ட போய் முறையிடுறாங்க இந்த விஷயத்த. திருமால் என்ன பண்றாரு, மச்ச அவதாரத்திலேயே கடலுக்கு அடியில போய் சோமுகாசுரனை வதம் செய்யறாரு. அதுக்கு பிறகு பாஞ்சசன் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு அரக்கன், அவன் தான் சோமுகாசுரன் அந்த கடல்ல ஒளிந்து கொள்வதற்கு இடம் அளித்தவன். அவனையும் வந்து வதம் செஞ்சு அந்த பாஞ்சசனுடைய எலும்பை மாலையாக மாற்றி அணிந்து கொள்கிறார். இப்போ வேதங்கள்லாம் யார்கிட்ட இருந்துச்சு? சோமுகாசுரன்ட்ட இருந்துச்சு. திருமால் என்ன பண்றாரு, அந்த வேதங்கள் எல்லாத்தையும் சோமுகாசுரன்ட்ட இருந்து வாங்கி தேவர்கள்ட்ட ஒப்படைச்சிடுறாரு.